Our principal Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூற்றி பன்னெண்டாவது தேசிய கொடியேற்றம் நிகழ்ச்சியிலே ரொம்ப சிறப்பான ஒரு சிறப்பு விருந்தினருடைய அற்புதமான ஆளுமை மிக்க பேச்சை நாம் கேட்டு அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த நிகழ்வை மிகச் சரியாக மாணவர்களை காலையில் எழுப்பி அவர்களை தயார் செய்து இந்த நிகழ்ச்சியிலே அமர வைத்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ண நம்முடைய கல்லூரியுடைய பேராசிரியர் யாசர் உஸ்தாத் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா என்று துவாவை நான் செய்து கொள்கின்றேன். ஏனென்றால் தலைவர் எப்படி இருக்காருன்றது மேட்டர் இல்லை, மன்னர் எப்படி இருக்காருன்ற மேட்டர் இல்லை, அமைச்சர் கரெக்டாக இருக்கணும். அமைச்சர் தான் ஒரு அரசவையினுடைய மிக முக்கியமான அங்கம். ஏன்னா நேற்று ரெண்டு நாள் இரவு முழுக்க நான் பயணத்திலே இருந்தேன். ஒரு மாணவருடைய வீட்டில் ஒரு நிக்காஹ், ஒரு திருமணம். பொதுவாக சொந்த திருமணங்களுக்கு கூட நான் போகிறது கிடையாது. மதரசாவுடைய அலுவலின் காரணமாக ஆரம்பத்திலிருந்து அப்படி பழகிட்டேன். என்னுடைய சொந்தக்கார நிக்காக கூட நான் பெருசாக ஊருக்கு போகிறது இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த பேரண்ட்ஸு ரொம்ப வலியுறுத்தி ரொம்ப வலியுறுத்தி கூப்பிட்டாங்க. அதுவும் நான் போகாமல் இருக்கிற மாதிரி தான் சூழல் இருந்துச்சு. உஸ்தாத்மார்களை வந்து தனியாக தவிக்க விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் மாணவர்களை அதை கண்காணித்து அவர்களை நல்வழிப்படுத்துவது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மாணவர்களும் ஒரே நிலையிலே இருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் பூ மாலையும் கிடைக்கும், சில நேரங்களில் செருப்பு மாலையும் கிடைக்கும். இது ரெண்டுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் மாணவர்களோடு வழி நடத்தி நம்ம கொண்டு போகணும். இதுக்கு ஒரு பெரிய சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்தை மேய்ச்சாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சகிப்புத்தன்மையை கொடுக்கறதுக்கு அந்த நபித்துவத்துக்கு முன்னாடி ஆடு மேய்க்க விட்டான். ஆடு மேய்க்க விட்டு நபியை அல்லாஹ் பண்படுத்தி இந்த உம்மத்தை மேய்க்கக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் அல்லாஹ் தஆலா தந்தான். சாதாரண விஷயம் அல்ல. இருந்தாலும் தொடர்ந்து உஸ்தாத்மார்கள் வந்து அதுக்கான முயற்சிகள் இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல உங்களுக்கு தெரியாது, உங்களை திட்டுறதை கூட நான் யோசிப்பேன், உஸ்தாத்மார்களை திட்டுறதுக்கு நான் யோசிக்கிறது இல்லை. ஆனா ஒரு வார்த்தையை நம்ம விட்டுருவோமோ, நம்ம வந்து அவசரப்பட்டோம். ஏன்னா அவங்க ஒரு ஃபுல் சாக்ரிஃபைஸோட அவங்க இருக்கிறாங்க. அக்ரம் உஸ்தாதா இருக்கட்டும், யாசர் உஸ்தாதா இருக்கட்டும், பெரிய கவர்மெண்ட் சம்பளம்லாம் வாங்கலை. நீங்க அவங்க சம்பளம்லாம் கேட்டா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ குறைவான சம்பளத்துல டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் உங்களோடையே கிடக்குறாங்க. சில நேரங்கள்ல அவங்களையே மீறி கூட தூங்கக்கூடிய ஒரு சூழல்லாம் வருது. அப்படி இருக்கிற நேரத்துல முழுசா கட்டுப்படக்கூடியவர்களாக நம்ம மாறிடணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்க மன நிறைவோட துவா செய்யற அந்த துவா தான் நம்முடைய வருங்காலத்தை சிறப்பாக மாற்றக்கூடியதாக இருக்கின்றத இந்த நேரத்துல பதிவு செய்யறேன். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு ஒத்துழைத்த அத்தனை மாணவ கண்மணிகளுக்கும் ஜஸாக்குமுல்லா. சிறப்பு விருந்தினர் மீரான் அண்ணன் அவர்களை அவருடைய புத்தக வெளியீட்டு விழால தான் பார்த்தோம். ரொம்ப பணிவுடைய அடையாளம். அதாவது அவங்க சொல்றாங்க, லாஸ்ட் நேரத்துல தான் நான் கூப்பிட்டேன், ஆனா பார்த்தா வந்துட்டாங்கன்ட்டு. அவங்க இந்த மாதிரி பெரிய ஆளுமைகள் நம்மளை அழைக்கிறதே நம்ம ஒரு பெரிய பாக்கியமா நம்ம நினைக்கிறோம். இதுதான் நாலேஜ் மாணவர்களுக்கு, இதுதான் இன்னைக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பாருங்க எவ்வளவு பெரிய அதிகாரியா இருக்கிறாங்க. ஏன்னா நான் கூட அதை அனுபவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல. நம்முடைய கல்லூரியுடைய வரவு செலவிலிருந்து எல்லாமே ஓப்பனான விஷயம், எதுவும் மறைமுகமான ஒரு விஷயம் அல்ல. எதுவும் நம்ம வசூல் பண்ணி என்ன செய்யல நடத்தல. எல்லாமே இன்னைக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு கேட்டா இங்க இருக்கிற மாணவர்களுக்கு தெரியும் இது எப்படி நடக்குது, என்ன மாதிரி ஒரு போய்கிட்டு இருக்குது, உணவு என்ன, எப்படி நம்ம தயார் செய்யறது, எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆனது. ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்னா, இபி டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன செஞ்சாங்க, வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க. அப்போ இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு திடீர்னு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி அதாவது கமர்ஷியல் கரண்ட்ல இருக்கணும், இது யாரோ வந்து டூ பி டூல இதுல இருக்குது, இத்தனை காலம் ஓடி இருக்கு, உங்களுக்கு மூணு லட்ச ரூபா ஃபைனை கட்டுங்க அப்படின்ட்டாங்க. மூணு லட்ச ரூபாவா? நம்ம அன்றாட டீக்கே வழி இல்லாத ஆளு, மூணு லட்ச ரூபாய்க்கு எங்க போறது? இதனை ஒரு பெரிய குண்டை போய் போட்டாங்கன்னு உடனே பின்னாடியே போறோம் சார். அது வேற வேற ஏரியாக்கள் இருந்தா இன்ஸ்பெக்ஷன் போடுவாங்க, அவங்க இந்த ஏரியாக்களை சார்ந்தவங்க இல்லை. உடனே கூட போய் என்ன செய்யறேன்னா, சார் அப்படி இல்லை சார், இப்படி சார், அந்த மாதிரி விளக்கி சொல்றோம். அப்போ வந்து வாங்க ஆபீஸுக்கு வாங்கன்ட்டாங்க. அப்போ கூட இருந்த மேனேஜரும் கழட்டி விட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆஹா மூணு லட்ச ரூபான்னு சொல்றாங்க, நம்மளை கட்ட விட்டுருவாங்க, உஸ்தாதே தப்பி உஸ்தாதே மாட்டிக்கிட்டுன்னு அவரும் எஸ்கேப். நானும் போறேன், போயிட்டு அங்க பேசி பாக்குறோம். அப்புறம் நிறைய சொல்லி கடைசியா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி கடைசி முப்பதாயிரம் ரூபாய் நிப்பாட்டினாங்க. சார் இதுக்கு பிறகு குறைக்க வாய்ப்பே இல்லை சார், அப்ப கட்டணும். அந்த நேரத்துல எதுக்கு சொல்றேன்னா அந்த டிபார்ட்மெண்ட் அப்படி. ஆனா மாஷா அல்லா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு இவ்வளவு சாஃப்டா, ரொம்ப ஒரு ஹேண்ட்ஸமா, ரொம்ப அழகான முறையில அந்த அந்த அமைப்பு இருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இன்னும் நீங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல உயர்ந்த பதவி நீங்க அடையணும். இஸ்லாமிய சமுதாயத்திற்கான ஒரு பெருமையாக நான் உங்களை பார்க்கிறேன். ஏன்னா இஸ்லாமிய சமுதாயத்தினருடைய இன்னைக்கு எல்லா துறைகள்லையும் வரணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு இந்த மதரசாவுடைய அதாவது மதிப்பு, அதாவது ஈஸியா கிடைச்சதுனால அந்த மதிப்பு தெரியாம போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியமானது. அதாவது நிழலுக்கு போனா அந்த இதனோட இது தெரியுன்ற மாதிரி ரொம்ப இது ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. நேற்று ஒரு மதரசாவுக்கு நான் அந்த பயணத்துல ஒரு ஒரு மதரசா ஒருத்தவர் ஒரு ஒரு ஆலிம் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்க மாணவர்களுக்கு வந்து நீங்க நசீஹத் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த திருமணத்துல திருமணத்துல நான் இரவு முழுக்க ரெண்டு நாள் பயணம் செய்யறேன். ஃபர்ஸ்ட் நாள் பயணம் செஞ்சு காலையில போய் ஏழு மணி அடையிறேன். மறுபடியும் அந்த திருமணத்துல பேச சொல்றாங்க, அங்கேயும் நான் ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன். அதுக்கு பிறகு தொடர்ந்து பயணம். அதுக்கு பிறகு ஒரு ஆலிம் சொல்றாங்க, நான் மத் நைட்டுக்கு வந்து இங்க அடைஞ்சிடலாம்னு நினைச்சேன். அப்ப அவங்க சொன்னாங்க, மதரசா நாங்க நடத்தணும், நீங்க வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்காகவே அந்த கல் அந்த அந்த இதுக்கு போனேன். சரி மதரசானா ஒரு பெரிய இதுவா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போனேன். அல்லாஹ் அக்பர், அந்த அந்த ஆலிம் அவங்க நடத்துறாங்க, ஒரு வீட்டுல நடத்துறாங்க. ஒரு வீட்டுல ஒரு சின்ன வீடு, பாத்ரூம் பார்த்தா ஒரு ஒரு பாத்ரூம் தான் இருக்கு. மாணவர்கள் குறுகி தான் படுக்கிற மாதிரி இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு மாணவர்கள் அங்க படிக்கிறாங்க. பார்த்தா அல்லாஹ் அக்பர், நமக்கு கிடைக்கிற இந்த வசதி வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கல. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப நான் பேசும்போது அவங்கள்ட்ட ரொம்ப துவா செஞ்சு சொன்ன அவங்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு இருக்கிறோம், நாங்க கட்ட இருக்கிறோம், இந்த கல்லூரி இப்படிலாம் நாங்க மதரசாவை மாத்தலான்னு இருக்கிறோம்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் அவங்கள ரொம்ப வாழ்த்தி துவா செஞ்சேன். ஆனா அதே நேரத்துல நமக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எவ்வளவு வசதிகள், எவ்வளவு அற்புதமான இடம். ஆஹ் அதான் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ், கம்பம்ன்றது இந்த அற்புதமான இடத்துல நல்ல மாஹுல்ல நம்ம இருக்கிறோம். சரியா பயன்படுத்தினா மாஷா அல்லாஹ் ஆளுமையா வருவோம். அதற்கு அத்தாட்சி தான் இன்னைக்கு பெரிய மாணவர்கள். ரஹமத்துல்லா எவ்வளவு அழகா பதில் சொன்னாரு பாருங்க. போன வருஷம் டுவெல்த்ல அறுநூறுக்கு ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைச்சவர் அவரு. அதே நேரத்துல இன்னைக்கு சிஏ ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. சில நேரங்கள்ல நம்ம வந்து ஒழுக்க ரீதியான முறையில இருக்கிறதுக்காக சில கட்டுப்பாடாவும் கொண்டு போவோம். அந்த கட்டுப்பாட்டுல பண்பட்டு நாலு வருடம் கடந்து ஐந்தாவது வருடத்துல கால் எடுத்து வைக்கக்கூடிய மாணவர்கள் தான் அவரு. எவ்வளவு ஆளுமையா இருக்கிறார், டக்குன்னு பதில் சொல்றாரு. முஃபீஸா இருக்கட்டும், தௌஃபீக்கா இருக்கட்டும், யூசுஃபா இருக்கட்டும், எல்லாம் எவ்வளவு ஆக்டிவா எவ்வளவு டேலண்டா இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க மாணவர்களாக நம்மளும் இன்ஷா அல்லாஹ் உருவாகணும். வசதி வாய்ப்புகள் அவ்வளவுதான். நமக்கு என்ன செய்யறது, நம்ம என்ன செய்யணும் உஸ்தாத், நம்ம நம்ம எல்லாத்தையும் அதை செய்யணும், இது கிடைக்கலையே நம்ம மதரசால அப்படி நினைக்க கூடாது. இருக்கிறத வச்சு நம்ம எப்படி நம்ம பண்படுத்தணும், எப்படி நம்ம மேல வரணுன்றதை நம்ம யோசிக்கணும். எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு. நீங்க அதான் சொன்னேனே, உங்களுடைய இந்த குறைந்த ஃபீஸ்ல இந்த அளவுக்கு சிறப்பா நம்ம போறதுன்றது ஒரு பெரிய வாய்ப்பு இது. அதே மாதிரி சார் சொன்னாங்க, புக்கு படிக்கிற விஷயம் டெய்லியும் காலையில அதுக்கு தான் நம்ம என்ன சொன்னோம், ஆரம்பத்துல கொஞ்ச நாள் என்ன செஞ்சாங்கன்னா விட்டுட்டாங்க, காலைல தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. குரான் செட்டு யாசின்னு குரான் செட்டு முடிஞ்சு ஏழு டு அந்த பீரியட் ஆரம்பிக்கிற கேப்ல அங்கங்க போய் சொருகிட்டு இருந்தாங்க. நானும் கேமரால பார்த்து விரட்டிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் நேரடியா வந்துட்டேன். பார்த்தா லைப்ரரி இன்சார்ஜ் ஒரு சைடு படுத்து கிடந்தாரு, அவரையும் எழுப்பி அதுக்கு பிறகு எப்பா இதுக்கு பிறகு வந்து தெளிவா கொண்டு போங்கன்னு சொல்லி இன்னைக்கு மாஷா அல்லாஹ் டெய்லி காலையில லைப்ரரி ஓபன் பண்ணி உட்கார வச்சிடுறாங்க. நான் சொல்லுவேன், லைப்ரரி ஓபன் பண்ணு, ஓபனா இருந்தாலும் ஒரு பத்து பேர் வந்து உட்காருவான், டீ கடை மாதிரி ஏதோ ஒண்ணு வந்து உட்காருவான், ஏதோ ஒண்ணு எடுத்து படிப்பான், ஏதோ ஒண்ணு ஷேர் பண்ணுவான். நீங்க நிறைய புக்ஸுகளை படிங்க. நம்ம லைப்ரரியில இருக்கிற மாதிரி புக்ஸுகள் வந்து அத்தாயி கல்வி குழுமத்துல எந்த கல்லூரியிலையும் கிடையாது, எந்த கல்லூரியிலையும் கிடையாது. ஏன்னா அவர் அற்புதமான நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கை வரலாறு இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில எப்படி ஜெயிச்சாங்கன்னு எடுத்து படிங்க. அது எதுக்கு தூங்கிக்கிட்டு இருக்குது? லைப்ரரியில சைன் பண்ணி ஒரு புக்கை எடுங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு இருக்குது. பில்கேட்ஸை பத்தி படிங்க. ஒவ்வொரு வாழ்க்கை மிகப்பெரிய அந்த துறையில உலக பணக்காரர் அந்த அம்பானி போன்றவருடைய வரலாறுகள் இருக்கு. எப்படி கஷ்டப்பட்டு வந்தாங்க, எப்படி அறிவை யூஸ் பண்ணாங்க, எப்படி தொழில்ல முன்னேறி இன்னைக்கு உலக பணக்காரர் பட்டியல எப்படி போனாங்க, இதெல்லாம் படிங்க. இப்படி நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும். படி படிக்க படிக்க படிக்கத்தான் அந்த நாலேஜ் வளர்ந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நியூஸ் பேப்பர் இன்ஷால்லா கொஞ்ச நாள் தோய்வாயிருச்சு, இன்ஷால்லா நியூஸ் பேப்பரும் இன்ஷால்லா வந்துடும். நம்ம தீக்கதிர்ன்ற நியூஸ் பேப்பர் இன்ஷால்லா இப்ப ஏற்பாடு பண்ணி இருக்குது. இன்னும் சில நியூஸ் பேப்பர்கள் நம்ம ஏற்பாடு பண்ணோம். நியூஸ் பேப்பர்களை படிங்க. பெரிய மாணவர்கள் இதுக்கு செலவழிங்க. நாங்க ஓதக்கூடிய காலத்துல என்ன செய்வோம்னா, புதிய தலைமுறை நான் பொறுப்பெடுத்துக்குவேன். ஓதுற காலத்துல நான் புதிய தலைமுறை பொறுப்பெடுத்து அதுக்கு காசு புதிய தலைமுறை பத்திரிக்கை நாங்க வாங்குவோம். அது மாதிரி சுட்டி வீடுன்னு சொல்லி என்ன செய்வோம், அது வரும். அதுல நல்ல அதாவது அறிவு தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். இப்படி என்ன செய்யுங்க, நிறைய பத்திரிகைகள் அறிவு சார்ந்த விஷயங்களை லைப்ரரிக்கு வர வைக்க ஏற்பாடு செய்யுங்க. இப்போ கூட வர பத்தொன்பதாம் தேதி ரசூலுல்லாவுடைய முழு வாழ்க்கை வரலாறு போட்டி நியூட்டி நோட்டீஸ் போர்டுல போடப்பட்டிருக்கு. இந்த பேர் கரெக்டா நம்ம கொடுத்தாங்களான்னு தெரியல. இருநூறு கேள்வி அதுக்கு தயார் பண்ணிருக்கு. உங்களுக்கு பெருசா ஆய்வு செய்யலாம் தேவையில்லை, கொஷினும் இருக்குது, ஆன்சரும் இருக்கு. தூக்கி கையில கொடுத்து படிக்க வேண்டியதுதான். அந்த இருநூறு கேள்வியும் ஆன்சரையும் நீங்க படிச்சுட்டு அந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல முதல் அந்த இதுல வந்து எழுத்து எழுத்து போட்டி, அதுல இருந்து தயாரவங்களை ரெண்டு ரெண்டு பேரா பிரிச்சு இன்ஷால்லா நல்ல ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் இன்ஷால்லா ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறு மையமா வச்சு இன்ஷால்லா நடக்க இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எவ்வளவு பேர் ஏங்குறாங்க, இந்த மாதிரி களங்கள் கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கல, எங்களுக்கு இந்த மாதிரி வழி நடத்துறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு எல்லாம் கிடைச்சு கோட்டை விட்டுட்டு கடைசியில லைஃப்ல ஓதி முடிச்ச பிறகு நாளைக்கு ஒரு ஹோட்டல்ல சர்வரா போற அளவுக்கு நிலைமை மாறிடக்கூடாது. சரியான களம் கிடைச்சு பயன்படுத்தலைன்னா இதுதான் நிலைமை ஆகுன்றது இன்னைக்கு நாங்க ஓதக்கூடிய காலத்துல எவ்வளவு பேரை பார்த்திருக்கோம். ஒழுங்கா பயன்படுத்தாம சோம்பேறியா தூங்கிக்கிட்டு சார் சொன்ன மாதிரி அப்படியே சோம்பலா அப்பாஸ் என்ன சொன்ன மாதிரி இருந்து அப்படியே ஆடு மாடு மாதிரி இருந்துட்டு போய் பின்னாடி ஃபியூச்சர்ல அல்லாஹு அக்பர் ரொம்ப கஷ்டப்படுற எத்தனையோ பேரை நாங்க பாக்குறோம். அதனால லைஃப்ன்றது ஒரு தடவை தான் நமக்கு கிடைச்சது. அற்புதமான வாய்ப்பை எப்படிலாம் நம்மளை செதுக்கி தயார்படுத்தி ஒரு ஷேப் ஆக்கிக்கணுமோ அதை நம்ம ஆக்கிக்கொள்ளணும். பெற்றோர்கள் பெரிய எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. நேற்று அந்த மாணவருடைய ஊருக்கு போனேன், பார்த்தா அது அங்கிருந்து தென்காசிலிருந்து முப்பது கிலோமீட்டர் போய்கிட்டே இருக்குது. பார்த்தா ஒரு கிராமம், ஒரு சின்ன கிராமம், அழகான வீடுகள், முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. அந்த மாணவர் ஒரு மிடில் ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட் தான், ஆனா ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் துவா செய்யறாங்க, ஓதுறாரா, ரெண்டுமே படிக்கிறாரா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ஊரே அப்படியே எதிர்பார்க்குது. இப்ப நான் அந்த மாணவர்கிட்ட சொன்ன, ஊரே ஒன்னா எதிர்பார்க்குது, நீ இப்படி சோம்பேறி மாதிரி இருந்துகிட்டே இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது. உனக்காகத்தான் நான் கல்யாணத்துக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன். எதுக்கு தெரியுமா? நீ தொடர்ந்து நல்லபடியா ஓதி நல்ல முறையில இருக்கணும்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஒரு திருமணம் அட்டன் பண்ணியிருந்தேன், இதே மாதிரி மாணவருடைய திருமணம். இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாகணும். ஏதோ நாளைக்கு இங்க இருந்து ஓதி முடிச்சுட்டு போயிட்டு ஆக நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம லைஃப் வேஸ்ட் ஆயிருச்சுன்னு நீங்க கடுகளவு கூட நினைச்சிடக்கூடாது. நினைக்க கூடாத அளவுக்கு நீங்க உங்களை ஷேப் பண்ணிக்கணும். அதனால மீரான் சார் அவங்க சொன்ன மாதிரி லைப்ரரியை சரியா பயன்படுத்துங்க, கட்டுரைகளை எழுதுங்க, நிறைய நீங்களே புக்ஸுகளை எழுதுங்க, பாடங்களை கிரகிங்க, மொழிபெயர்ப்பு செஞ்சு பழகுங்க. ஒரு மல்டி டேலண்ட் பர்சனா இன்ஷால்லா நீங்க உருவாகணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உருவாக்கத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவானாக. இப்போ கூட ஒரு மூணு சிஸ்டம் ரெடி ஆயிருச்சு. அதுக்கு ரெடி ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் அப்பாஸ் அண்ணன் தான். எல்லாரும் நீங்க அப்பாஸ் அண்ணனுக்காக துவா செய்யணும். ஏன்னா நம்ம யார்கிட்டையும் போய் என்ன செய்யல, ஒரு போயிட்டு பொதுவா ஒரு ஸ்கூல் காலேஜ் நடத்துறதா இருந்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்திட்ட போய் கேட்பாங்க. நம்ம யார்கிட்டையும் கேட்கல.
அப்பாஸ் அண்ணன் ஒரு பெரிய முயற்சி எடுத்து நம்ம கல்லூரிக்கு ரெண்டு சிஸ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அதை ப்ராசஸ்ல இருக்குது. இன்னும் அப்பாஸ் அண்ணன் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டம் நம்ம ரெடி பண்ணுவோம். ஒரு அஞ்சாறு சிஸ்டத்தை ரெடி பண்ணி இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த என்னென்ன கோர்ஸுகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம செய்வோம் அப்படின்னு அப்பாஸ் அண்ணன் ஊக்கமா இன்ஷா அல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அதனால அப்பாஸ் அண்ணனுக்காக துவா செய்யுங்க. வார வாரம் என்ன செய்யறாங்க, இதுக்காக வந்து முழு முயற்சி எடுத்து, ஏன்னா சாதாரண நான் போயிட்டு அந்த ரெண்டு சிஸ்டமும் வாங்கி கொடுத்தது யாருன்னா கோட்டாட்சியர் வாங்கி கொடுத்தாங்க, ஆர்டிஓ வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப பார்த்து ஆச்சரியப்பட்டு இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. இப்படி நடத்துறாங்களே எந்த அளவுக்கு அப்படின்னா, உங்களெல்லாம் நீங்க உங்க மதிப்பு தெரியல, ஏதாவது உஸ்தாத் வேற வேலை இல்லாம வார வாரம் பிளாக் ஹோஸ்டிங் பேர்ல எல்லாத்தையும் உட்கார வச்சு சாகடிக்கிறாரு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா உங்களுடைய மதிப்பு உங்க நீங்க வைரமா இருக்கீங்க. பெரிய பெரிய காசு கொடுத்து ஸ்கூல் நடத்துறாங்க, அவங்களெல்லாம் நடத்த முடியாது. இலாஹி ஸ்கூல்ல போய் கோட்டாட்சியர் சொன்னாங்க, அவங்க போய் சொன்னாங்க, அங்கிருந்து கரஸ்பாண்டன்ட் போன் அடிச்சாங்க, நாங்க ஆர்டிஓ பார்க்க போனோம், உங்களை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க, உங்க மாணவர்களை பத்தியே பேசிட்டு இருந்தாங்கன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு எனக்கு போன் அடிச்சு சொன்னாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு நாள் நிகழ்ச்சி முடிச்சுட்டு உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு இம்ப்ரெஸ் ஆகி அப்பா சொன்ன போய் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி சிஸ்டர் தான் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே அடுத்த நாள் தன்னுடைய ஓன் கவர்மெண்ட் கார்லயே ரெண்டு சிஸ்டத்தை வாங்கி பின்னாடி கட்டி எடுத்துட்டு வந்து நம்மள்ட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க. இதை விட நம்ம உயர்வாக இருக்கிறோன்றதுக்கு என்ன அத்தாட்சி? நம்ம ஒண்ணுமே செய்யல, ஜஸ்ட் ஒரு பிளாக் ஹோஸ்டிங் பேர்ல ஒரு முக்கால் மணி நேரம் தியாகம் செய்யறோம் நம்ம நேரத்துல, அதுக்கே இவ்வளோ ஆச்சரியப்படுறாங்கன்னா நம்ம முழு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்முடைய ஆளுமைகளை நம்ம வளர்த்து கொண்டா இந்த உலகமே வியக்கத்தக்க ஒரு ஆளுமைகளாக நம்ம வருவோன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. யூடியூப் சேனல்ல பார்த்தா பதினோராயிரம் சப்ஸ்கிரைப் நம்மள்ட்ட இருக்குது. நீங்க ஒரு வீடியோ போட்டீங்கன்னா பதினோராயிரம் பேருக்கு அது போய் ரீச் ஆகுது. நேற்று ஒரு கல்யாணத்துல போய் நிக்கிறேன், சாப்பிடுற இடத்துல நிக்கிறேன், பயங்கரமான கூட்டம். ஒரு பெண் ஒருத்தவங்க வர்றாங்க ஹிஜாப் போட்டு, நீங்க அத்தாயி கம்பம் தானே? நாங்க என்னடா அது இந்தம்மா என்ன கம்பம் அத்தாயியான்னு கேக்குது, என்ன ஜி ஆமா அப்படின்னு. உடனே அந்த பெண்மணி சொல்ற, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள மதிக்கத்தக்க பெண்ணாகும், உஸ்தாத் உங்களுடைய கிளாஸ் வீடியோவை நான் தொடர்ந்து யூடியூப் சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க அவாமில்ன்ற ஒரு பாடத்தை நடத்திட்டு இருக்கீங்க, அதுக்கு நானும் உங்களுக்கு மாணவின்றாங்க, நானும் உங்களுக்கு மாணவி, கீழே போய் நான் கமெண்ட் பண்ணனே அப்படின்னா எனக்கு ஆச்சரியமா போச்சு. நம்ம ஏதாவது ஒரு யதார்த்தமா நம்ம வீடியோ பாருங்க, நான் நினை எதிர்பார்க்கவே இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நிக்கிறோம், ஒரு பெண் வந்து சொல்றாங்க உங்க வீடியோவை நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன், உங்க உங்க பாடத்தை பார்த்துட்டு இருக்கேன். எதுக்கு சொல்றேன்னா, நீங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் பலாயிரம் பேர் ரீச் அடையுது. தௌஃபிக் வீடியோ அழகா போடுறாரு, இலியாஸ் மௌலானா அழகா அவங்க டெய்லியும் ஒரு ஷார்ட் போடுறாங்க, மாஷா அல்லாஹ் போட்ட சில மணி நேரங்கள்ல ஒன் கே தாண்டிடுது. இதெல்லாம் ஒரு ஒரு அற்புதமான வாய்ப்பு இல்லையா? இது யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பாச்சு. அதனால ரொம்ப அற்புதமான வாய்ப்பு, சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். வார வாரம் பிளாக் ஹோஸ்டிங்ல சோம்பேறித்தனம் படாதீங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து பார்த்தேன், பா உஸ்தாதுடைய நிலைமை அப்பதான் தெரிஞ்சிச்சு, காலையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்ட்டு. ஆஹ் பார்த்தா சில பேர் வந்து ஐடி கார்டு போடாம இருந்தாங்க, சில பேர் ஷூ போடாம இருந்தாங்க. அழகு அது. அதாவது ஆலிம் சமுதாயம்னாலே அவங்க அழுக்கா இருப்பாங்க, பங்கரையா இருப்பாங்க, அவங்க வந்து உலகமே தெரியாதவங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்றத மாற்றி அமைத்து அவங்க ஒரு ஒரு டிப்டாப்பான ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு நிகரான மாணவர்கள்ன்றதை மாற்றி அமைக்கிறது தான் இந்த ட்ரெஸ் கோட்டு, அதுக்கு தான் இந்த ஷூ, அதுக்கு தான் இதெல்லாம். அதனால பார்த்துட்டு எனக்கு கோவம் கோபம் பட முடியாது. அதனால தான் ஒவ்வொருத்தரையா அப்படியே நகர்த்தி போய் என்ன செஞ்சது, ஃபயாஸ் கான் சொன்ன என்னப்பா நீங்க இப்படி பண்றீங்களே அப்படின்ட்டு. அப்புறம் ஒவ்வொருத்தரா பார்த்து அப்படியே என்ன செஞ்சது, சின்ன சும்ரால கரெக்ட் பண்ணது. இன்னும் பெரிய சும்ரால பார்த்தா ஐடி, ஒரு ஐடி கார்டை கஷ்டப்பட்டு நம்ம போடுறோம். இதெல்லாம் நம்முடைய அடையாளம். இது யாரும் சொல்லவே கூடாது. ஆட்டோமேட்டிக்கா ரோபோ மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வார வாரம் ஒரு நாள் பிளே நீங்க கரெக்டா போட்டோமா வச்சிருக்கணும். இதை யாரும் சில பேர் பாக்குறோம் ஷூ போடுறோம், சில பேருக்கு சாக்ஸ் போடுறது இல்லை. இருக்குது சாக்ஸ், ஆனா இருந்தாலும் காலை அசிங்கமா தெரியுது. இது ஒரு அழகு. வர்ற இப்ப மீரான் சாருக்கெல்லாம் வந்து ஸ்கூலை ஒப்பிடும் போது இது அழகா தெரியல. எப்பயும் பாக்குறேன் எனக்கு அழகா தெரியல, எப்பயும் பாக்குற அப்பாஸ் எனக்கு இது அழகா தெரியாது. ஆக இது என்ன, இந்த பையன் வந்து செருப்பு போட்டு அழகா சம்பந்தம் இல்லாம இருக்கிறான், இவன் என்ன ஷூ போட்டுட்டு சாக்ஸ் போடாம இருக்கிறான், இவன் என்ன ஐடி கார்டு அப்பாஸ் என்ன கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த வாரம் உஸ்தாது இல்லாதனால ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு அப்பாஸ் என்ன கரெக்டா கணிச்சிருவாங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, வார வாரம் இதெல்லாம் ஒரு ஒத்து, இதெல்லாம் யாரும் கட்டளையிடவே தேவை கிடையாது. நம்மளா ஆட்டோமேட்டிக்கா ரோபோ மாதிரி ஐடி கார்டை போட்டு எல்லாம் கரெக்டா நடக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள், மற்ற நாட்கள் நம்ம பிரேயர் நடத்துறது இல்லை, கிளாஸ் ஷெடியூல் கரெக்டா போறதுனால வாரத்துக்கு ஒரு நாள் அதுல நம்ம கரெக்டா பஞ்சுவாலிட்டியா. சில பேர்ல அந்த வெள்ளை கலர்ல செருப்பு போடுற பார்க்கவே அப்படி விகாரமா இருக்குது. அது செருப்பு எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. செருப்புல வெள்ளை கலர் போட்டு அது எப்படி இருக்கும், அந்த மண்ணெல்லாம் படிஞ்சு அதை நம்ம போடும் போது அதெல்லாம் இதெல்லாம் ஒரு நீட்னஸ். வர்றவங்க அப்படியே ஆச்சரியப்பட்டு துவா செய்வாங்க, துவாவுக்குரியவங்க. இப்ப மீரான் சார் அவங்க எவ்வளவு துவா செஞ்சாங்க, உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாங்க. கேள்வி பதில்லாம் இதுல அப்துல் ரஹ்மான்லாம் பதில் சொன்னாரு. அப்துல் ரஹ்மான் எப்படி இருந்தாருண்டா, அவர் ஒரு மதரசால படிச்சாரு. எத்தனை வருஷம் படிச்சீங்க? மூணு வருஷம். மூணு வருஷம் எப்படி இருந்துச்சு? அப்படியே போச்சு, அப்படியே போச்சு. அந்த மதரசாவை கட்டுறதுக்கும் அந்த ம அடிக்கடி மாசத்துக்கு ஒரு உஸ்தாத் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அப்படித்தானே? நேத்து அங்க போயிருந்த இடத்துல அவங்க உஸ்தாத் அங்க ஒருத்தவங்க இருந்து அவங்களுக்கு போன் போட்டு கொடுத்தேன், உங்க மாணவர் இங்க படிக்கிறாரு என்னன்ட்டு. அப்ப அவங்க சொன்னாங்க, நீ சரியான இடத்துக்கு தான் அல்லாஹ் உன்னை கொண்டு போய் சேர்த்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்க உலகம் வெளியே போய் பார்க்கல, அதனால உங்களுக்கு தெரியல. ஒரு அற்புதமான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். சரியான முறையில பயன்படுத்தணும். லீவுக்கு போகணும், தலை வலிக்குது, நான் படுக்கிறேன், எனக்கு வந்து வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும், இப்படி சப்பத்தனமா என்ன செய்யக்கூடாது. இந்த மாதிரி வீட்டுக்கு போறது, அதுக்கு போறது, இதுக்கு போறது, இப்படிலாம் யோசிக்காம கிடைக்கிற நாட்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும்ன்றது மட்டுமே நமக்கு இருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு இது கிடைக்கவே கிடைக்காதுன்றத நீங்க கவனத்துல கொண்டு இந்த சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த மீரான் சார் அவர்களுக்கும் அப்பாஸ் அண்ணன் அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைருல் ஜஸா. தொடர்ந்து அப்பாஸ் அண்ணனுடைய ஊக்கம், அதே போன்று அலிமன்னன் அவர்கள், அதே போன்று கம்பம் சாதிக் போன்ற இந்த சமூக ஆர்வலர்கள் நம்முடைய கல்லூரியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல அப்பாஸ் அண்ணன்லாம் சொல்லுவாங்க, என்னங்க ஸ்ட்ரென்த் வச்சிருக்கீங்க, அறுபது தாங்க வச்சிருக்கீங்க, அறுபதுலாம் பத்தாதுங்க, நூறு வரணுங்க அப்படின்னுவாங்க. நமக்கு ஆச்சரியமா இருக்கும், ஆறு ஆஹா நமக்கு தப்பு பண்ணிட்டோமா, அறுபது தான் இருக்குது, இன்ஷா அடுத்த வருஷம் இன்னும் நல்ல முயற்சி செஞ்சு ஒரு நூறு அட்மிஷன் போடணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு இந்த வார்த்தை சாதாரணமா அவங்க சொல்லிட்டு போயிடலாம், நமக்கு ஒரு உந்துதலா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் நிறைய ஸ்ட்ரென்த்துகளை சேர்த்து கல்லூரி அவருடைய ஆபாதாக அப்படியே ஒரு பெரிய கூட்டமா, ஒரு பெரிய ஆளுமை, பெரிய பெரிய இயக்கங்களுக்கும் அரசியல் கட்சிக்கும் கிடைக்காத ஒரு ஆளுமை மிக்க ஒரு இளைஞர்கள். விவேகானந்தர் சொன்னார், ஒரு நூறு இளைஞர்களை என் கையில கொடுங்க, இந்த உலகத்தையே நான் மாத்தி அமைக்கிறேன்டார். அப்படிப்பட்ட இளைஞர் பட்டாளம் தான் நம்ம இன்ஷா அல்லாஹ். அதனால வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் சிறப்பாக கொண்டு போவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.